வணக்கம். ஆன்மீகங்கிற மரு ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் நம்ம இப்போ சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கலாம். சஷ்டி விரதம் ஒவ்வொரு மாதமும் வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வருவது ஸ்கந்த சஷ்டி விரதமாகும். ஐப்பசி மாதம் வரும் சஷ்டி விரதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் ஆரம்பித்து, அதாவது பிரதமை திதியில் ஆரம்பித்து ஆறாவது நாள் சஷ்டி திதியில் முடியும். ஆறாவது நாள் என்று சூரசம்ஹாரம். அமாவாசைக்கு அடுத்த நாளிலிருந்து ஆறு நாளும் சஷ்டி விரதம் இருப்பார்கள். இந்த விரதத்தில் பால் விரதம், நீர் விரதம், மௌன விரதம் என மூன்று விரதங்கள் உண்டு. பால் விரதம் என்றால் மூன்று வேளையும் ஆறு தினங்களுக்கும் வெறும் பாலை தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டார்கள். நீர் விரதம் என்றால் ஆறு தினங்களும் வெறும் நீரை தவிர வேறு எதையும் சாப்பிட மாட்டார்கள். மௌன விரதம் என்றால் எதற்கும் எந்த காரணம் கொண்டும் எவரிடமும் பேச மாட்டார்கள், எதுவும் சாப்பிடவும் மாட்டார்கள். நாக்கும் தொண்டையும் உலர்ந்து போனால் சிறிது இளநீர் மட்டும் சாப்பிடுவார்கள். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிந்த பின் வெல்லம் பச்சை பயிரும் போட்டு வேக வைத்து சிறிது சாப்பிடுவார்கள். மறுநாள் தான் முழு உணவு. விரதங்களில் கொஞ்சம் கடுமையான விரதம் இது. இந்த விரதத்தை குறிக்கோள் விரதம் என்று கூறுகிறார்கள். எந்த ஒரு குறிக்கோளையாவது கொண்டு விரதம் இருந்தால் அந்த குறிக்கோள் நியாயமானதாகவும் இருந்தால் நிச்சயமாக தொண்ணூறு தினங்களில் அது நிறைவேறி விடுகிறது என்கிறார்கள் முருக பக்தர்கள். மாதத்திற்கு ஒரு முறை வரும் சஷ்டி விரதமும் சாதாரண குறிக்கோளை நிறைவேற்றி கொள்ள சக்தி உடையது என முருக பக்தர்கள் கூறுகிறார்கள். கந்த சஷ்டி கவசம் என்னும் துதிப்பாடலை இயற்றிய தேவார தேவராய முனிவர் அவர்கள் அந்த பாடலிலேயே சஷ்டி விரதத்தின் மகிமையும் கூறியுள்ளார்கள். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் மிகவும் சிறப்பானது. எல்லா தொல்லைகளையும் போக்குவது. கோடி கோடியான பக்தர்கள் பாராயணம் செய்து பயன்பெற்று வருகிறார்கள் என்று இந்த சஷ்டி விரதத்தோட மேன்மையை சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.